சிம்பிளான ஒரு தக்காளி சட்னி, ரொம்ப கஷ்டப்படாமல் ரொம்ப டக்குன்னு சட்டுன்னு ஒரு தக்காளி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டை உரிச்சு சேர்த்துக்கலாம். இதுக்கு காரம் தகுந்த மாதிரி ஒரு மூணு காஞ்ச மிளகா நான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரம் உங்கள் காரம் ஏற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகா அது பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். ஸோ காஞ்ச மிளகா நல்லாவே லைட்டாக வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நீ வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கப் அளவு தக்காளி வந்து நான் சேர்க்குறேன். உங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தக்காளி சேர்த்துக்கோங்க. ஸோ தக்காளி சட்னி இல்லையா, ஸோ அதிகம் அதுக்கு அதிகமாக நம்ம தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி லைட்டாக வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கருவேப்பிலை. இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்த்துக்கிட்டால் இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஹெல்த்து கூட நல்லது இல்லையா, ஸோ அதனால தான் இந்த மூணு கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, கொ புதினா, கொத்தமல்லி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகாமல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி நல்லாவே வெந்துருச்சு, நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் முதல்ல நம்ம வந்து தேங்காய் சே தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக நல்லாவே ஃபைன் பவுடராக நல்லாவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கப்புறமா அந்த தேங்காய் கூட நம்ம வதக்கி எடுத்து வச்சிருந்த தேங் தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சம் உப்பையும் சேர்த்துட்டு நல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட கொஞ்சம் திக்காக இருந்துச்சு நீங்கள் தோணுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி தக்காளி சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்படியே சர்வ் பண்ணாலும் சர்வ் பண்ணலாம். பட் இது கூட டேஸ்ட் அதிகரிக்க கொஞ்சமாக இது கூட தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு இது கூட சேர்த்துட்டா நம்மளுக்கு சூப்பர் அண்ட் டேஸ்டியான தக்காளி சட்னி ரெடி. இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூடனாலும் பர்ஃபெக்டாக சூட் ஆகக்கூடிய இந்த சிம்பிள் அண்ட் சூப்பரான தக்காளி சட்னியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டி அரைச்சிங்கன்னா மறுபடி இந்த சட்னி தான் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.